வணக்கம். நம்ம கிட்ட ஒரு நாற்பது ரூபா இருந்தால் போதுங்க. அமேசான் காட்டையும் ஆப்பிரிக்கா காட்டையும் ஒரே இடத்துல பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருக்கும் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணிக்கக்கூடிய பகுதி. மழை வெயில்னு மாறி மாறி அமையக்கூடிய ரொம்பவே அழகும் அதே சமயம் அதிகமான ஆபத்துகளும் நிறைந்த ஒரு பகுதி தாங்க இது. குறுகலான சாலைகளும் வனவிலங்குகள் மத்தியில் ரொம்பவே பயங்கரமாக இருக்குங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணக்கூடிய பகுதி. வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த பகுதிக்கு நம்ம பயணம் பண்ணியே ஆகணுங்க. இருபது கிலோமீட்டருக்கு மேலே தார் சாலையே இல்லாமல் ரொம்பவே கரடு முரடான ஒரு ஆஃப் ரோட்டில் தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். இந்த பகுதி எங்கே இருக்குது, அப்படி என்ன பயங்கரமான பகுதி, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல தாங்க இருக்கோம். இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணக்கூடிய பகுதியும் ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதிங்க. இந்த பகுதிக்கு இது வரைக்கும் யாரும் பயணம் பண்ணி காணொலி போட்டிருப்பாங்களானே தெரியல, அப்படி ஒரு பகுதி தான். இப்போ நம்ம Sathyamangalam த்தில் இருக்கோங்க. இந்த இடத்துல வந்து கடம்பூர் போகிறதுக்கான பேருந்துகளுடைய அட்டவணை எல்லாம் கொடுத்துருக்காங்க. கடம்பூர் தாண்டி போகக்கூடிய பேருந்து அட்டவணை. நம்ம போகக்கூடிய பேருந்து வந்துருச்சுங்க. இந்த பேருந்தில் தான் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம். வாங்க பேருந்துக்குள்ளே ஏறிட்டு எந்த இடம், அப்படி என்ன முக்கியமான ஒரு பகுதி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காணொலி சொல்கிறேன். நம்ம பயணம் பண்ணுறதுக்கு நாற்பது ரூபா வந்து பயண கட்டணமாக வந்து வசூல் பண்ணுறாங்க. நம்ம இன்றைக்கி Sathyamangalam த்திலிருந்து makkampalayam அப்படின்ற பகுதி வரைக்கும் வந்து பயணம் பண்ண போகிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ண போகிறோம்.
Sathyamangalam த்துலேருந்து சரியாக வந்து பதினோரு மணிக்கெலாம் வந்து நம்மளுடைய பேருந்தை வந்து எடுத்துட்டாங்கங்க. இது எந்த வழியாக பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கடம்பூர் வழியாக தாங்க வந்து பயணம் பண்ண போகிறோம். இந்த makkampalayam அப்படின்ற பகுதியை நிறைய சுவாரஸ்யமான விஷயம்லாம் இருக்குங்க. நான் உங்களுக்கு காணொலியில் போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம கடம்பூர் போகிறதுக்கான சாலையில் வந்து இப்போ பிரிய போகிறோங்க. இடதுபுறம் திரும்பி நம்ம இப்போ மலையேற்றத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம். கடம்பூர் சாலையை நம்ம திரும்புனதுலேருந்தே வந்து இந்த மாதிரியான ரம்மியமான காட்சிகளெல்லாம் வந்துட்டு இந்த மலை அடிவாரத்தில் வந்து பார்க்க முடியுங்க. தென்னந்தோப்புங்க, தென்னை மரத்துக்கு இடையில நம்ம இந்த பயணம் பண்ணுறதே பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ நம்ம கெம்பநாயக்கம்பாளையம் அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். கரெக்டாக சொல்கிறேனான்னு தெரியல. இது வந்து மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமங்க. இங்கேருந்து நம்மளோட மலையேற்றன்றது ஆரம்பிக்க போகுது. நல்ல வேளை சரியான வெயில் அடிச்சிட்டு இருந்தது. மழை வந்துட்டு இந்த இடத்தையே வந்து இன்னும் அழகாக்கிடுச்சிங்க. Sathyamangalam த்தில் இருக்கிறப்பலாம் சரியான வெயிலுங்க. இப்போ நம்ம வந்து சோதனை சாவடி வந்துட்டோங்க. இது வந்து பகல் நேரத்தில் மட்டும்தான் இந்த பகுதிகளுக்கு அனுமதி கொடுப்பாங்க. இரவுலலாம் வந்துட்டு இந்த பகுதிக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேருந்தில் பயணம் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. அது எப்படி தெரில. மழை சரியான மழைங்க, செம்மையாக பெய்யுது. இந்த கடம்பூர் வனப்பகுதி அப்படின்றது ரொம்பவே வந்து ஆபத்தான ஒரு வனப்பகுதிங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குறுகிய சாலையாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பெரும்பள்ளம் அணை ஒன்று இருக்குங்க. அதுவே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து gundri வந்து பயணம் பண்ணியிருந்தோம். அப்போ ரொம்பவே வந்து வறட்சியாக இருந்தது. இப்போ பசுமையாக கொஞ்சம் மாறி இருக்குங்க அந்த மழையில். நம்ம Sathyamangalam த்துலேருந்து இந்த கடம்பூர் வரைக்கும் வந்து சுமாராக வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குங்க. ஆனால் இந்த இருபத்தஞ்சி கிலோமீட்டரும் பயணம் பண்ணுறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்பவே ஆபத்தான ஒரு மலையேற்றம் தான் இந்த கடம்பூர் மலையேற்றன்றது. வனவிலங்குகள் எக்கச்சக்கமாக இருக்குங்க இந்த கடம்பூர் மலைப்பகுதிகளில். அதை விட பயங்கரமான ஒரு பகுதி தான் நம்ம பயணம் பண்ண போகிற makkampalayam.
நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ரொம்பவே குறுகிய சாலை அப்படின்னுட்டு. ஒரு வாகனம் மட்டும்தான் வந்து பயணம் பண்ண முடியும். இன்னொரு வாகனம் பயணம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வேறு எங்கேயாவது வந்து இடம் கொடுத்துட்டு தான் வந்து பயணம் பண்ண முடியுங்க. அதனால் இந்த பகுதியில் நீங்கள் பயணம் பண்ணுறப்ப கொஞ்சம் மெதுவாக வந்து பயணம் பண்ணுங்கள், வேகமாக வந்து பயணம் பண்ணாதீங்க. இந்த கடம்பூர் பகுதி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிங்க. ஏன்னா இங்கேருந்து தான் நிறைய இடத்துக்கு போகிறதுக்கான வந்து பிரிவுகள் எல்லாமே பிரியுது. இந்த இடம் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லாருங்க இந்த கடம்பூரை. நம்ம இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் வந்து கடம்பூர் வரப்போகிறோங்க. இங்கே அதிகமாக கொண்டை ஊசி வளைவுகள்லாம் இருக்காது. ஆனால் வளைவுகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். மொத்தமாகவே ரெண்டு கொண்டை ஊசி வளைவுகள் தான் இந்த கடம்பூர் சாலையில் இருக்குங்க. நம்மளுடைய முதல் கொண்டை ஊசி வளைவு இதுதாங்க. ஆனால் அந்த ரெண்டு கொண்டை ஊசி வளைவுமே பயங்கரமான கொண்டை ஊசி வளைவுகள் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தாலே தெரியுதுங்க, கொஞ்சம் நின்று தான் வந்துட்டு பயணம் பண்ணுறதா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கொண்டை ஊசி வளைவுங்க. நம்ம இப்போது கடம்பூர் அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து பெட்ரோல் பங்கும் இருக்குது. அதனால் நீங்கள் மேலே பயணம் பண்ணுறப்போ கவலையப்பட வேணாம், இங்கேயே வந்து நம்ம வந்து பெட்ரோல் போட்டுக்கலாம். இதுதான் வந்து கடம்பூர் பேருந்து நிலையங்க. சரியாக நம்ம Sathyamangalam த்துலேருந்து பதினோரு மணிக்கு எடுத்தோம். இப்போ பன்னெண்டே கால் ஆகுது. ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம இப்போ கடம்பூர் வந்துட்டோங்க. இது வந்து ஒரு சிறிய நகரங்க. இங்கே ஓரளவு வந்து நிறைய கடைகள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உணவகங்கள் எல்லாமே இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ண போகிற பகுதின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. கடம்பூர்லேருந்து makkampalayam சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். பேருந்து முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நிரப்பிட்டாங்க. ஏன்னா இந்த makkampalayam போகிற பகுதி அப்படின்றது வந்து மொத்தமாக இன்னும் ரெண்டு கிராமங்கள் இருக்குங்க. அதை தாண்டி தான் makkampalayam இருக்குது. இங்கே அடிக்கடி பேருந்து சேவைகள் கிடையாது.
நீங்கள் பார்த்துட்ருக்க காட்சிகள் எல்லாமே இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும்தாங்க. இதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ண போகிற பகுதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமான பகுதிங்க. சாலையே இல்லாத ஒரு பகுதியில் தான் பயணம் பண்ண போகிறோம். இந்த சாலை வந்து gundri போகக்கூடிய சாலைங்க. gundri யும் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மலை கிராமம். கண்டிப்பாக நம்ம மழை காலத்தில் வந்து அந்த ஊருக்கு வந்து பயணம் பண்ணுவோம். ஏற்கனவே நம்ம ஒரு தடவை பயணம் பண்ணோங்க. அப்போ ரொம்ப வறட்சியாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து பசுமை தெரியுதுங்க. அப்போ ரொம்ப வறட்சியாக இருந்தது. வலதுபுறம் போகக்கூடிய சாலை வந்து gundriக்கு போகக்கூடிய சாலைங்க. இப்போ நம்ம நேராக பயணம் பண்ண போகிறோம். சாலை வந்து பார்த்திங்கன்னா இதோடு முடிஞ்சிருங்க. இந்த பகுதிங்க எல்லாமே வந்து வனத்துறையோடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இந்த பகுதிக்கு வந்து சாலை வசதி வந்து கிடைக்காம இருக்குங்க. இந்த மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் நம்மள்ட்ட வந்து பகிர்ந்துகிட்டே வந்தாங்க. நம்ம makkampalayam போகிற வரைக்கும் மொத்தமாக வந்து ரெண்டு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துக்குள்ளே மட்டும் சாலை வசதி இருக்குமா, இந்த வனப்பகுதியில் வந்து சாலை வசதி இருக்காதாங்க. இங்கே யானை, அது மட்டும் இல்லாமல் சிறுத்தை, கரடி இது போன்ற பல வனவிலங்குகள் வந்துட்டு இங்கே அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆள் நடமாட்டம் அப்படின்றது இருக்காதுங்களாம். இப்போ நம்ம வந்து ஒரு மலை கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சிட்ருக்கோங்க. அதனால தான் இந்த இடத்துல வந்துட்டு சாலை வசதி இருக்குது. நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய கிராமத்துடைய பேர் வந்து குறும்பூர் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராமம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஆனால் வனப்பகுதி வந்துட்டு ரொம்ப வறட்சியாக இருந்தால் கூட கிராமத்தில் பசுமையாக வந்துட்டு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க.
கிராமத்தோட எல்லை பகுதி முடிஞ்சோடனே திரும்பவும் வந்துட்டு கரடு முரடான சாலைக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம். இந்த பகுதிக்கு எல்லாருக்குமே வந்து அனுமதின்றது இருக்குங்க. அதனால யார் வேணாலும் இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பார்க்க முடியும். இந்த இடத்திட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து பாலம்லாம் கிடையாதுங்களாம். பேருந்து வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கி தான் வந்து பயணம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி தாங்க வந்து இந்த பாலத்தை வந்து கட்டியிருக்காங்க. இது மாதிரி ரெண்டு இருக்குமாங்க. இந்த ஆறு மாதிரியே இன்னொரு ஆறு இருக்குமா. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேருந்து வந்து கீழே இறங்கி ஆற்றை கடந்து தான் வந்து பயணம் பண்ணுவாங்க. எந்த அளவு வந்து இந்த மக்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுது. இந்த பகுதியெல்லாம் பார்க்குறப்ப நம்ம தெங்கு மரகடாவுக்கு பயணம் பண்ண உணர்வு தாங்க நமக்கு தெரியுது. தெங்கு மரகடா போகிறப்போ வந்து யாருக்குமே அனுமதின்றது கொடுக்க மாட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சாலையாக தாங்க இருக்கும். அதுக்கு கொஞ்சமும் வந்து குறையவே இல்லாத ஒரு சாலை தாங்க இந்த சாலையும். சாலைன்றது இல்லை, ரொம்ப மோசமான ஒரு பகுதியில் தான் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் தெங்கு மரகடா போகிறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடைக்காம இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு பகுதியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பகுதிக்கு வரலாங்க. பேருந்தில் வந்து பயணம் பண்ணுங்கள். ஏன்னா பேருந்து வந்து ரொம்பவே பாதுகாப்பானதுங்க. உங்களுடைய சொந்த வாகனங்களில் இந்த பகுதிக்கெலாம் வந்து பயணம் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஆள் நடமாட்டம் அப்படின்றது ஒன்றுமே இருக்காதுங்க இந்த பகுதிகளில். ஓட்டுநர் கூட நம்ம வந்து பேசிக்கிட்டு வரப்போ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. இனப்பெருக்கத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா தெங்கு மரகடாவில் வந்து யானைகள் வந்து இருக்குங்க. உணவு தேடி வந்து இந்த makkampalayam பகுதிங்களுக்கு வருமாங்க. இந்த பகுதிங்க வந்துட்டு இன்னும் மழை பெய்ய ஆரம்பித்ததுக்கப்புறமா வந்து பசுமையாக மாறிடுமா. அப்போது வந்துட்டு உணவுக்காக வந்து இந்த பகுதிகளில் இருக்குங்களாம். இனப்பெருக்கத்துக்கான காலகட்டங்களில் வந்து தெங்கு மரகடாவில் வந்துட்டு குட்டிங்க இதெல்லாம் வந்துட்டு போட்டதுக்கப்புறமா அதுங்களை அழைச்சிட்டு மேலே வந்துருமாங்க. எந்த அளவுக்கு வந்து அதுங்களோட வாழ்க்கை நடைமுறை இருக்குது அப்படின்றது நமக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குங்க. நம்ம இப்போ இன்னொரு கிராமத்துக்குள்ளே நுழைய போகிறோம். ஏன்னா இப்போ தார் சாலைக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு கிராமத்துக்கு வந்திருக்கோம்னு அர்த்தம்.
இந்த கிராமத்துடைய பேர் வந்துட்டு அரிக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராமங்கள் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. வனப்பகுதிங்க தான் நமக்கு வந்து பயமாக இருக்குது அந்த பகுதிகளை பார்க்குறப்ப. ஆனால் கிராமத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்சோடனே நம்ம சாதாரணமான ஒரு பகுதிக்குள்ளே நம்ம வந்து வந்த ஒரு உணர்வு தாங்க தெரியுது. அதே நேரம் ரொம்பவே பசுமையாக இருக்குது கிராமங்கள் எல்லாமே. இது கொஞ்சம் பெரிய கிராமம் போலங்க. நிறையவே விவசாய நிலங்களை வந்துட்டு நம்மளால் வந்து பார்க்க முடியுதுங்க. மாக்காப்பாளையத்திலேருந்து நம்ம Karnataka வுடைய எல்லை பகுதிக்கு போகிறதுக்கு வெறும் ரெண்டு கிலோமீட்டர் மட்டும்தாங்க. அங்கேருந்து நம்மளால் மைசூர் வரைக்குமே வந்து பயணம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாலங்க. இதுவும் வந்து இப்போ கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஆற்றுக்குள்ளே தான் வந்து இந்த பேருந்து வந்து பார்த்திங்கன்னா பயணம் பண்ணியிருக்கு. நம்ம கூட பயணம் பண்ண நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கன்னட மொழி வந்து பேசுகிறாங்க. அவங்கக்கிட்ட விசாரிக்கிறப்ப தான் சொன்னாங்க, ஓக்கியம் அப்படின்ற ஒரு பகுதி ஒன்று இருக்குங்களாங்க. மாக்காப்பாளையத்துலேருந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு கிலோமீட்டர் இருக்குமா அந்த பகுதிக்கு இந்த பேருந்து வந்து makkampalayam போனதுக்கப்புறமா ஜீப் மூலயமா வந்து பயணம் பண்ணி அவங்க ஓகியம் அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்து போகிறாங்க. அது இதை விட மோசமான சாலையில் தான் வந்து பயணம் பண்ணுவாங்களாம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாக்காப்பாளையத்திலிருந்து ஓக்கியம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாலை வசதிகள் போட்டாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க மக்கள். இந்த இடத்துல வந்து மழை வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சிருச்சிங்க.
ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு உங்களுக்கு வேணும், ரொம்ப வந்து வறட்சியான பகுதியும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பகுதிங்க. மழை செம்மையாக பெய்யுதுங்க. ஆனால் தெங்கு மரங்கடா மாதிரி ரொம்ப வறட்சி இல்லாமல் ஓரளவு வந்து கொஞ்சம் பசுமை வந்துட்டு இங்கே தெரியுதுங்க. நம்ம இப்போ makkampalayamத்துக்குள்ளே வந்து நுழைய போகிறோங்க. இங்கே எதனால் வந்து சாலை வசதி கிடைக்கல அப்படின்னா, வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா சாலை வசதின்றது கிடைக்காதுங்களா, அதுதான் வந்துட்டு மக்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட வந்து அரசாங்கத்திட்ட இவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க, இந்த makkampalayam வரைக்குமே இந்த தார் சாலை போட்டு கொடுங்க, அது ஓகே வரைக்கும் வந்து தார் சாலை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ஊருக்கு வந்து நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா பேருந்து சேவைகள்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. ஒரு நாளைக்கு மூணு பேருந்துகள் மட்டும்தாங்க இந்த பகுதிக்கு வந்து இயக்குறாங்க. காலையில் அஞ்சே காலுக்கு ஒரு பேருந்தும், அதுக்கப்புறம் வந்து மதியானம் பதினொன்னே காலுக்கு ஒன்று இயக்குறாங்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நாலே முக்காலுக்கு ஒரு பேருந்து இயக்குறாங்க. அதனால் உங்களுக்கு இதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பயணத்திட்டத்தை வந்து மேற்கொள்ளுங்க. உங்களுடைய சொந்த வாகனங்களை இதில் பயணம் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக வந்துட்டு ஆள் நடமாட்டம் இல்லாதனால உங்களுக்கு பாதுகாப்புன்றது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இருசக்கர வாகனங்களில் முழுமையாக தவிர்த்துருங்க. ஏன்னா நம்ம பயணம் பண்ண வரைக்கும் இருசக்கர வாகனங்கள் யாருமே வந்து பயணம் பண்ணல. இப்போ நம்ம makkampalayam அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. சரியாக வந்து ஒன்னே காலுக்கெலாம் வந்து நம்ம வந்து makkampalayam வந்துட்டோம். ரெண்டு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க ஒரு அறுபது கிலோமீட்டர் நம்ம பயணம் பண்ணுறதுக்கு. இங்கே உங்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிங்க கிடையாதுங்க. ஒரே ஒரு தேநீர் கடை இருக்குது, ஒரு மல்லிகை கடை ஒன்று இருக்குங்க, அவ்வளோதாங்க. உணவகங்கள்லாம் கிடையாதுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பயணத்திட்டத்தை வந்து மேற்கொள்ளுங்க. இப்போ ஒரு தேநீர் வாங்கிட்டு நம்ம அழகாக வந்து இந்த மழையை ரசிச்சுட்டு நின்றுட்டுருக்கோம். இங்கே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு இந்த பேருந்து வந்து நிற்குமாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க. மிஸ் பண்ணாமல் இந்த கிராமத்துக்கு ஒரு டைம் வாங்க.